முருகாச்சரணம். திருப்புகழ் மதானியில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடல் கப்பரை கைக்கொள வைப்பவர் என்று துவங்குகிற பொது பாடல். இந்த பொது பாடலிலும் அருணகிரிநாதர் பெண்களின் மயக்கத்தினால் பொருளை இழப்பது பற்றி கூறி தனக்கு அருள் தர வேண்டும் என்று கேட்கிறார். இந்த பாடலில் ஒரு வள்ளியின் பிறப்பை பற்றிய ஒரு அருமையான கதையையும் குறிப்பிடுகிறார். திருமால் ஒரு சாபத்தின் காரணமாக சிவமுனிவராக பூமிக்கு வருகிறார். லக்ஷ்மி தேவி மானாக பிறக்கிறாள். சிவமுனிவர் தன் கண் பார்வையினால் அந்த மானை கர்ப்பமுற செய்தபோது மானுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தை தான் வள்ளி. அதை வள்ளி காட்டில் விட்டு விட்டு போகிறார். அந்த வள்ளி காட்டில் இருந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறான் நம்பிராஜன், வள்ளி என்ற பெயரிட்டு. வள்ளி என்பவளும் தெய்வயானை என்பவளும் திருமாலின் இரண்டு கண்களிலிருந்து தோன்றிய இரு கண்ணீர் துளிகள், அமுதவல்லி சுந்தரவல்லி என்ற இரண்டு பெண்கள். அவர்கள் இருவருமே முருகனை அடைய தவம் இருந்தபோது முருகன் அவர்கள் இருவரும் இச்சா சக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் இருப்பதனால அவர்களை அமுதவல்லியை நீ தேவலோகத்தில் இரு எனவும் சுந்தரவல்லியை நீ பூமியில் பிற என்றும் குறிப்பிடுகிறார். பிறகு சூரசம்ஹாரத்திற்கு பிறகு அவர்களை வந்து ஆட்கொள்வதாக குறிப்பிடுகிறார். இந்த விவரத்தை இந்த பாடலில் குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். விப்ரமுனி குழை பெற்ற கொடிச்சி அப்படின்னு சொல்கிறார் அவர். இப்போ பாட்டுக்கு அர்த்தம் பார்ப்போம். கப்பரை கைக்கொள வைப்பவர் மை பயில் கண் பயில் இட்டு இள வளவோரை கைக்குள் வசப்பட பற்கரை இட்டு முகத்தை மினுக்கி வரும் உபாய பப்பர மட்டைகள் பொட்டிடு நெற்றியர் பற்றென உற்ற ஓர் தமியேனை பத்மபதத்தினில் வைத்து அருள் தூய்த்து இறைப்பட்டது என எனக்கு இனி அமையாதோ.
கப்பரை கைக்கொள வைப்பவர், அதாவது கையில் ஒரு பிச்சை பாத்திரத்தை ஏந்த வைப்பார்கள். அதாவது இந்த பொது மகளிர் தன்னை நாடி வருபவர்களிடம் இருக்கும் செல்வத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு கடைசியில் அவர்கள் வந்து கையில் ஒரு பிச்சை பாத்திரத்தை ஏந்தும்படியாக வைப்பவர்கள். அதனால்தான் அவர்களை சொல்கிற போது கப்பரை கை கொள வைப்பவர், கையில் பிச்சை பாத்திரத்தை ஏந்த வைக்கும் அந்த பெண்கள். அவர்கள் மை பயில் கண் பயில் இட்டு இள வளவோரை, மை இருண்ட அழகிய கருமையான கண்கள், அந்த கண்களின் பார்வையினால் இளமையோடு இருக்கின்ற இளைஞர்களை தன் கைக்குள் வசப்பட, தனக்குள் வசப்படும்படியாக வைத்து பற்கரையிட்ட தாம்பூலம் தரித்ததனால் எப்பொழுதும் அவர்களுடைய பல் கரையுடன் சிவந்த கரையுடன் இருக்கும். முகத்தை மினுக்கி வரும் உபாய பப்பர மட்டைகள், விதவிதமாக மினுக்கி கொண்டு விதவிதமாக செயல்களை செய்து கொண்டு ஆண்களை தன்னிடம் வசப்படுத்துகின்ற பப்பர மட்டைகள். அந்த ரொம்ப திட்டுறார், ஒரு ரொம்ப மோசமான பெண்கள் அப்படின்னு. பொட்டிடு நெற்றியர், நெற்றியில் ஒரு பொட்டு வைத்து கொண்டிருப்பவர்கள். பற்றென ஊற்ற ஓர் தம்மியனை, இந்த மாதிரியான பெண்களிடம் பற்று வைத்து கொண்டு இருக்கின்ற என்னை பத்மபதத்தினில் வைத்து அருள் துய்த்து, உன்னுடைய பத்ம பாதங்களில் என்னை இருத்தி உன்னுடைய அருளை வேண்டி இறைப்பட்டது உன் அருள் அமுதத்தை நான் உண்ணும்படியாக, உன்னுடைய அருள் அமுதத்தை நான் பெறும்படியாக எனக்கு இனி அமையாதோ. எனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் இப்படித்தான் அமைய வேண்டும். உன்னுடைய அருள் எனக்கு பூரணமாக கிட்ட வேண்டும், உன்னுடைய பாதங்கள் எனக்கு கிட்ட வேண்டும். இந்த பெண்களின் ஆசையில் இருக்கின்ற என்னையும் நீ கடைத்தேற்றுவாயாக அப்படின்னு இந்த வரிகளில் கேட்குறார். அடுத்து வரும் வரிகளில் கூ பரவப்படும் பக்ஷம் மிகுத்துள முத்தரையர்க்கு ஒரு மகவாகி குத்திரம் மற்று உரைபற்று உணர்வற்ற ஓர் குற்றம் அறுத்திடு முதல்வோனே விப்ரமுனிக்கு உழை பெற்ற கொடிச்சி விசித்திர தன கிரி மிசை தோயும் விக்ரம மற்புய வெற்பினை இட்டு எழு வெற்பை நெருக்கிய பெருமாளே. கூ பரவப்படும், கூன உலகம், உலகம் புகழ்கின்ற பக்ஷமிகுத்துள முத்தரையர், அன்பு மிகுந்த முத்தரையர்னா முத்து அரையர், எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றிற்கும் மூத்தவராக இருப்பவர், எல்லாருக்கும் மூத்தவராக இருப்பவர் அவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு ஒரு மகவாகி வந்தவனே. குத்திரம் மற்று உரை, குத்திரம்னா குதர்க்கமான பேச்சுக்கள், அற்று அந்த மாதிரியான பேச்சுக்கள் இல்லாமல் உரை பற்று உணர் உற்ற ஓர் குற்றம் அறுத்திடு. இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறார். அதாவது தப்பான வார்த்தைகளை பேசுறது, குத்திரம் அற்று உரைத்தல், பற்று உணர்வோடு ஆசைகளோடு பந்த பாசங்களோடு பேசுவது, உணர்வற்று உண்மையை உணராமல் இருப்பது, இந்த மாதிரியான குற்றங்களெல்லாம் நிரம்பிய என்னை இந்த குற்றங்களை எல்லாம் நீக்கி என்னை காப்பாற்று காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றுகின்ற முதல்வோனே. விப்ரமுனிக்கு உழை பெற்ற, உழைனா மான், விப்ரமுனின அந்த சிவமுனிவருக்கு ஒரு மான் பெற்ற கொடிச்சீன் சித்திர தனக்கிரி மிசை தோயும். அந்த வேடர் குலத்தில் பெண்ணான அந்த அழகிய வள்ளி பிராட்டியை தனகிரி தோயும், கிரி மலை போன்ற ஸ்தனபாரங்களை உடைய வள்ளியை அணைக்கின்ற விக்ரம மற்புய பெருமை வாய்ந்த, மற்புய வலிமை வாய்ந்த தோய் தோள்களை வெற்பினை இட்டு எழு வெற்பை நெருக்கிய, வெற்புனா கிரௌஞ்சமலை, கிரௌஞ்சமலையை அழித்த, அது தன்னிடம் இருந்த வேலால் அந்த கிரௌஞ்சமலையை அழித்த பெருமாளே, முருகப்பெருமானே, நீ எனக்கு பத்ம பதத்தினில் வைத்து அருள் தூய்த்து இறைப்பட்டது என இனி அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறார் முருகாச்சரணம்.